திருச்செந்தூர் முருகன் ஆசியோடு எல்லோரும் நலமுடன் வாழ நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி சரவணபவ பரணி பாரதியின் அன்பான இனிய வணக்கம். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில எல்லாத்தோட வாழ்க்கையிலையுமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு என்ன நடக்குது மனசுக்குள்ள அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது பதற வைக்கக்கூடிய அளவுக்கு பணப்பிரச்சனை, கதற வைக்கிற அளவுக்கு அவங்கவுங்களுக்கு கடன் பிரச்சனை. இப்படி கடன் பிரச்சனையில எல்லா மனிதர்களுமே கிட்டத்தட்ட அவங்கவுங்களுடைய சக்திக்கு தகுந்தாற்போல் இந்த கடன் பிரச்சனையில தவிச்சு ரொம்ப கஷ்டத்துக்கு ஆளாகிறாங்க. இதுல நிறைய பேர் வந்து ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு பரிகாரங்கள், கடனுக்கு வந்து இவ்வளவு கோயிலுக்கு போய் இவ்வளவு செலவு பண்ணி இது மாதிரி பண்ணுங்க அது மாதிரி பண்ணுங்க, இப்படி எல்லாம் நிறைய அவங்கவுங்களுக்கு தகுந்தாற்போல் நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா எந்த செலவுகளுமே இல்லாம நடைமுறையில நம்ம ஜாதகத்தை நம்ம கிட்ட பார்க்க வந்த வாடிக்கையாளர்களுக்கு கடந்த ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி நம்ம சொன்ன ஒரு பரிகாரங்கள் வந்து அவங்களுடைய வாழ்க்கையில அது பலிதமாயிடுச்சு. இன்னைக்கு அவங்க நம்ம கிட்ட ஜாதகம் மீண்டும் பார்க்க வந்துட்டு அவங்க நம்மளுக்கு உண்டான அந்த மரியாதை என்னென்ன கொடுக்கணுமோ அதையெல்லாம் நம்ம அடுத்தவங்களாட்ட எனக்கு அதை கொடுத்தாங்க இதை கொடுத்தாங்கன்னு பில்டப் பண்ண தேவையில்லை. எனக்கு தெரியும் அவங்க என்னென்ன பண்ணுனாங்க அப்படின்ட்டு அதை நம்ம வச்சுக்குவோம். அந்த மரியாதை நிமித்தமோடு அவங்களுடைய முக மலர்ச்சி, மன அதாவது முகத்துல அவ்வளவு ஒரு மன மன மகிழ்ச்சியோடு அவங்க வந்து இதெல்லாம் நம்ம பண்ணணுங்க, நீங்க சொன்ன விஷயத்த நான் எனக்கு சக்சஸா இருந்தது, ரொம்ப நான் இன்னைக்கு வந்து டெவலப் ஆயிட்டா, எனக்கு கடன் கிட்டத்தட்ட எல்லாம் கட்டு கைக்குள்ள கட்டுக்குள்ள கொண்டாந்துட்டேன், நான் எவ்வளவு இருந்தாலும் சமாளிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றப்ப ஆஹ் எனக்கே முகம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க சொல்றப்ப எனக்கு முகம் பிரகாசமா இருக்குது, சந்தோஷமா இருக்குது. அப்ப இந்த வெற்றிகின்ற இந்த ரகசியத்தை அவங்களே சொல்லிட்டு போனாங்க. இது வந்து வீடியோவை நீங்க போடுங்க ஐயா, கண்டிப்பா நிச்சயம் அவங்களுக்கு ஒரு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு போனதுக்காகவே இந்த வீடியோவை நான் உங்களுக்கு போடலாம் அப்படின்ட்டு தான். யாராருக்கு உங்க மனசை பதற வைக்கிற அளவுக்கு பண பிரச்சனை, உங்க மனசு கதற அளவுக்கு கடன் பிரச்சனை அப்படின்னா இதுக்கு ஒரு சுலபமான ஒரு பரிகாரங்கள் நீங்க கண்டிப்பா பண்ணி பாருங்க. எந்த முதலீடும் இல்லை, நிச்சயம் ஒரு சக்சஸ். ஏன்னா அனுபவத்துல நான் ஒரு ரெண்டு பேர்த்த இதோட பார்த்துட்டேன், ரெண்டு பேர்த்துக்குமே சக்சஸ் ஆகிருக்குது. அப்ப இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னம்னா, முதல்ல ஒரு நல்ல நெல் வய வயல் போட்டிருக்காங்க பாத்தீங்களா, அது எந்த அரிசி நெல் வயல் போட்டிருந்தாலும் சரி, அவங்க கிட்ட இந்த அறுவடை பண்ற அன்னைக்கு போய் அந்த நெல் களத்துக்காரங்கிட்டே கூட சொல்லி எனக்கு அதுல ஒரு ஆறு பயிர் நெற்பயிர் வேணும்னு சொல்லி உங்க இடத்தோட, அதாவது அந்த நெற்பயிருடைய டோட்டல் இடத்துல தென்மேற்கு மூலையில நல்ல பயிர் அறுவடையாகி நெல்லுக்கு அறுக்கிற டைம்ல ஒரு ஆறு நெற்பயிரை நீங்க அறுத்து நீங்க அதை வாங்கிட்டு வந்துடுங்க. அதை வாங்கிட்டு வந்து நேரா உங்க குலதெய்வம் கோயிலுக்கு போங்க. மஞ்சத்தூளை ஒரு த ஒரு துணியில நனைச்சி உங்க குலதெய்வத்துக்கிட்ட வச்சு என்னுடைய கடன் பிரச்சனை, பண பிரச்சனை இதெல்லாம் தீர்ந்து என்னுடைய வாழ்க்கையில நான் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கணும்னு உங்க குலதெய்வத்திட்ட மனசார வேண்டிட்டு அந்த நெற்பயிரை அந்த மஞ்சள் துணியில போட்டு நீட்டா கட்டி உங்க இடத்துல இருக்கக்கூடிய பிரம்மஸ்தானம்னு சொல்லக்கூடிய பகுதி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அந்த பிரம்மஸ்தானத்துல சென்டர்ல கொண்டாந்து நீங்க கட்டிருங்க. கட்டிட்டு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கும் அது மகாலட்சுமியோட அம்சம், காலையில எந்திரிச்சு அந்த வெள்ளிக்கிழமை அந்த சுக்கிரனோட ஓரையில ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் மகாலட்சுமியே நமக அப்படின்னு சொல்லி அந்த மகாலட்சுமியை உங்க வீட்டுக்கு வரவழைச்சு அது நல்லா ஒரு தீபார்த்தனை அதுக்கு காட்டிட்டு மொத்தம் டோட்டலா ஒரு நாற்பத்தி எட்டு நாள் வார வாரம் வெள்ளிக்கிழமை நீங்க ரெகுலரா பண்ணுங்க. அந்த நாற்பத்தி எட்டாவது நாள் நீங்க என்ன பண்ணணும்னா மீண்டும் அதே மாதிரி ஒரு நாற்பத்தி ஒன்பதாவது நாள் மேலும் ஒரு நெற்பயிரை அதே மாதிரி ஏதாச்சும் ஒரு வயல்ல இருந்து வாங்கிட்டு வந்து குலதெய்வத்தை வச்சு மீண்டும் அதே மாதிரி கட்டுங்க. இப்படி இந்த நெற்பயிரை வந்து நீங்க கொண்டாந்து உங்க வீட்டோடைய அந்த பிரம்மஸ்தானத்துல கட்டி அந்த மகாலட்சுமியை வந்து எந்த அளவுக்கு நீங்க வரவழைச்சு பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பதற வைக்கக்கூடிய பண பிரச்சனையா இருந்தாலும் கடதர வைக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனையா இருந்தாலும் நடைமுறையில இது சக்சஸ் சாத்தியம். இது வந்து நீங்க இந்த இதுக்கு வந்து நீங்க ஒன்றும் முதலீடு பண்ணிக்க தேவையில்லையே, சராசரி செய்யக்கூடிய வேலை தானே, செஞ்சு பாருங்களேன். உங்களுக்கு இதுல என்ன ஒரு இது நிச்சயம் சொல்றேன், கண்டிப்பா நூறு சதவீதம் இந்த இது வந்து சக்சஸ், அதுல எந்த மாற்றம் இல்லை. நீங்களும் இதை செஞ்சு பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய கஷ்டமா இருந்தாலும் தீர்ந்து நீங்க வாழ்க்கையில ஜெயிப்பீங்கிறத மட்டும் நான் ஸ்ட்ராங்கா இந்த நேரத்துல திருச்செந்தூர் முருகனுடைய ஆசையோடும் நவகிரகங்களுடைய துணையோடும் பஞ்சபூதங்களுடைய அருளாசியோடு இந்த பலிதம், இந்த வாக்கு உங்களுக்கும் பளிச்சு உங்களுடைய கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்ட்டு திருச்செந்தூர் முருகனை வேண்டி மீண்டும் நான் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.